Annamalai வந்து ஒரு சூப்பர் ஸ்டார், அடுத்த சூப்பர் ஸ்டார் மாதிரி, சரியா? அதாவது தமிழ்நாட்டுல வந்து இத்தனை நாள் திராவிட கட்சிகள் மட்டும்தான் ஆண்டுட்டு இருக்கு. அந்த மாற்றத்துக்கு ஒரே ஒரே தகுதி இருக்கிற ஆள் Annamalai மட்டும்தான். Annamalai யினாலதான் வந்து தமிழ்நாடே மாறப்போகுது. இது எந்த விதமான மாற்றம் இல்லை. வேண்டும் வேண்டும் மீண்டும் மோடி வேண்டும். அதாவது என் மண் என் மக்கள், அந்த உணர்வு பூர்வமா நடந்தாரு. இப்ப சரியான, அதாவது dmk க்கு சரியான ஒரு மாற்று கட்சி பாஜக தான். அதுல எந்த மாற்றம் இல்லை. வர வர்றதுக்குண்டான வாய்ப்பே இல்லை. ஏன்னா admk ஓட வழி தனி வழி, dmk ஓட தனி வழி, திமுக வழி தனி வழி. இது வந்து லோக்கல் உங்களுக்கு என்ன சொல்றது, ஆஹ் மாநில கட்சி தான் இதெல்லாம். நம்ம வந்து BJP தேசிய கட்சி. இப்ப மக்கள் வந்து நல்லா உணர்ந்துக்கிட்டாங்க. மக்கள் வந்து எது நல்லது எது கெட்டது. அதாவது பாத்தீங்கன்னா சாதாரண ஒரு பாமர மக்கள் கூட பேங்க் பேங்க்னா என்னன்னே தெரியாது நம்ம ஆளுகளுக்கு. இப்ப எல்லாமே இப்ப பாத்தீங்கன்னா பூரா ஆன்லைன் தான். அது அதை முழுசா கொண்டு வந்து மக்களை வந்து அறிவு அறிவுபூர்வமா வந்து அறிவை விரிவாக்கம் பண்ணக்கூடிய ஒரே சக்தி மோடி தான். அதுல எந்த மாற்றம் இல்லை. அறிவை விரிவாக்கம் செய்த ஒரே தலைவர் நம்ம மோடி தான். அதுல எந்த மாற்றம் இல்லை.
Annamalai பத்தி இன்னைக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எத்தனையோ தலைவர்களை வந்திருக்கிறாங்க. இந்த அளவுக்கு வந்து ஒரு ஐபிஎஸ்ஸாக இருந்து போட்டு அவருடைய காலத்தை அதுலேயே ஓட்டிருக்கலாம். இருந்தாலுமே தமிழ்நாட்டினுடைய பல்வேறு பிரச்சனை உங்களுக்கெல்லாம் தெரியும். கிட்டத்தட்ட இந்த எழுபது ஆண்டு காலமாக மாறி மாறி வந்து எவ்வளவு சிரமத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்கிறாங்கன்னு தெரியும். அதை வந்து மக்கள் வந்து புரிஞ்சுக்காம இருக்கிறாங்க. அந்த புரிஞ்சுக்கிற தன்மையை இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து பெருமளவுக்கு என்ன யார் யார் என்ன பண்றாங்க, யார் யார் ஊழல் பண்றாங்க, அதை எப்படி பண்றாங்க அப்படிங்கிறத விளக்கமா திட்டமா தெளிவா ஒரு தலைவர் வந்து பண்ணியிருக்கிறாருன்னு சொல்லிச்சுன்னா அது Annamalai ஜி தான். உண்மையிலேயே வந்து இன்னைக்கு தமிழ்நாடு மக்களே இன்னைக்கு வந்து BJP வந்து திரும்பி பார்க்குற அளவுக்கு பண்ணது வந்து நம்முடைய Annamalai ஜி தான். Annamalai வந்து கண்டிப்பா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு தமிழ்நாட்டுக்கு ஒரு பழைய எப்படி காமராஜர் ஆட்சி இந்த தமிழ்நாட்டில் நடந்ததோ அதே போல் இந்த தமிழ்நாட்டில் ஒரு காமராஜர் ஆட்சியை Annamalai யினால் தான் முடியும் என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர் கண்டிப்பாக முதல்வராக வர வேண்டும். தமிழக மக்களும் நல்ல முறையில தெரிந்து ஒரு நல்ல தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கு உறுதி பூண்டு அவரை முதல்வராக வருவதற்கு நீங்கள் எல்லாரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதிமுக வந்து முன்ன அம்மா இருந்தபோது நல்லா சிறப்பாக இருந்தது, எம்ஜிஆர் இருந்தபோது சிறப்பாக இருந்தது. ஒரு நல்ல தலைவர் இல்லை. அவர் Edapadi வந்து முதலமைச்சர் பண்ணாங்க. ஆனால் இன்னைக்கு அவங்களுக்கே பெரிய அளவில் துரோகம் பண்ற அளவுக்கு இன்னைக்கு நம்முடைய Edapadi போயிட்டு இருக்கிறாரு. ஒரு நாலு பேர்த்து பேச கேட்டு Edapadi இந்த அளவுக்கு குழப்பிட்டு இருக்கிறாரு. கண்டிப்பா சொல்றேன், நல்ல தலைவர்கள்லாம் நிறைய admk இருக்கிறாங்க. BJP கூட வந்து அலைன்ஸ் வச்சுன்னு சொல்லிச்சுன்னா தமிழ்நாட்டில் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து நாம ஒரு முடிவு கொண்டு வருவதற்கு அது ஒரு நல்ல வழிவகுக்கும். அதுக்கு வந்து அதிமுக அனைத்து மெம்பர்களும் அதுல நீண்ட காலமாக உழைத்து கொண்டிருக்கின்ற அனை அனைத்து அதிமுக அவங்க எல்லாம் வந்து ஆலோசனையின் பேர்ல இதுக்கு Edapadi க்கு ஒரு ஆலோசனை சொல்லி கண்டிப்பா ஒரு பலமான கூட்டணி இது BJP கூட கூட்டணி வச்சு ஒரு இன்னைக்கு ஊழல் செய்து கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு முடிவு கொண்டு வருவதற்கு மக்கள் வந்து உறுதுணையா இருக்கணும், தொண்டர்களும் உறுதுணையா இருக்கணும். அதுதான் நடக்கு. BJP வந்து மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட் இருந்தது, இன்னைக்கு பதினெட்டு பர்சன்ட் வந்திருக்குது. admk பதினேழு தான். இந்த ரெண்டும் சேரும்போது உங்களுக்கு எவ்வளவு ஆகுது? முப்பதுக்கு மேலே வருது. அப்போ இன்னும் வந்து சில கட்சிகளை சேர போறாங்க. இப்போ தமாக சேர்ந்துட்டாங்க, அடுத்து பாட்டாளி மக்கள் கட்சி, அதே மாதிரி நம்முடைய தினகரன். இன்னைக்கு மக்கள் இது வரைக்கும் தெரியல. இப்போ வந்து Annamalai வந்ததுக்கு பிறகு ஒரு தெளிவான ஒரு தீர்க்கமான முடிவை வந்து மக்கள் எல்லாருமே நிறைய எடுக்க போறாங்க. அதுக்கு ஒரு நல்ல தீர்வு கண்டிப்பாக வர்ற அடுத்த சட்டசபை இதில் தெரியும். அதுக்குடைய முன்னோட்டமாக பாராளுமன்ற தேர்தலில் அதனுடைய முன்னேற்பாடுகள் நடக்குது, அதுக்கான வேலைகள் நடக்குது, அதை எதிரொலிக்கும். அது காரணம் Annamalai தான்.